எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு பெட் டைம் ஸ்டோரிஸ்ல நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் யார் சிறந்த ராஜா. டைரக்டாக கதைக்கு போயிடலாமா? இந்த கதை வந்து நடக்கிறது வந்து சைனால. அங்கே ஒரு ராஜா, அவர் வந்து ரொம்ப வயசாயிடுச்சு. அதனால் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அவர் பையனை வந்து ராஜ்யத்தில் உட்கார வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் ராஜாவுக்கான ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் குவாலிட்டிலாம் இருக்கணும் இல்லையா? அதெல்லாம் தன் பையனுக்கு வந்துச்சா அப்படின்னு தெரியறதுக்காக, அதை வளர்க்கறதுக்காக ஏதாவது ஒன்று பண்ணணும் இல்லையா? இந்த காலத்தில் என்ன பண்ணோம், மேனேஜ்மெண்ட் ஸ்கூலில் கொண்டு போய் போட்டுருவாங்க. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அப்படின்லாம் பண்ணி ஸ்டடி பண்ணி படிச்சுட்டு வந்துடுவாங்க. அதனால் அவனுக்கு அந்த மேனேஜ்மெண்ட் ஸ்கில்லாம் வந்துடும். அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது குருகுலத்தில் தான் கொண்டு போய் போடுவாங்க. ஏதாவது குரு கிட்ட போய் ஒப்படைப்பாங்க. இந்த ராஜா வந்து அவன் பையனையும் கூட்டின்னு போயிட்டு அந்த குருவை பார்த்துட்டு, எனக்கு வயசாயிடுச்சு, இனி வர காலகட்டங்களில் என் பையன் தான் ராஜ்யம் பண்ணும், அவனுக்கு வந்து மேனேஜ்மெண்ட் ஸ்கில் எல்லாம் கொஞ்சம் நீங்கள் சொல்லிக் கொடுங்க, முடிஞ்சால் கிராஷ் கோர்ஸ் மாதிரி எவ்வளோ சீக்கிரம் சொல்லித்தர முடிஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு வேண்டி பையனை அங்கே ஒப்படைச்சிட்டு வந்துடுறாரு. ராஜா வந்துடுறாரு. இப்போ குரு நினைக்கிறார், ரைட்டு, கொஞ்சம் டைம் தான் நமக்கு இருக்குது, இதுக்குள்ளே அவனை ரெடி பண்ணோன்னா கிராஷ் கோர்ஸ் தான் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போது அந்த பையன்கிட்ட சொல்கிறாரு, நீ என்ன பண்ணுற, பக்கத்தில் ஒரு காடு இருக்குது, அங்கே போய் உட்காந்துக்கோ. நீ என்ன பண்ண, உனக்கு என்ன டாஸ்க்குன்னா, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நீ உன் காதில் விழ சவுண்ட் என்ன கேட்குது அப்படின்றத மட்டும் நீ கேட்டுட்டேன், திருப்தி அடைஞ்சிட்டேன்னு நினைக்கும் போது இங்கே வந்து எனக்கு வந்து என்னென்னலாம் கேட்டதை கேட்டபடி வந்து சொல்லு அப்படின்னு சொல்கிறார். பையனுக்கு புரியவே இல்லை. அப்பா ராஜா ஆகிறதுக்கான மேனேஜ்மெண்ட் குவாலிட்டின்னு சொல்கிறாரு, இந்த குரு என்ன போய் காட்டில் போய் உட்காருன்றாரு, அங்கே கேட்குற சவுண்டை மட்டும் கேட்டு வந்து சொல்லுன்னு சொல்கிறாரு. இதுக்கும் மேனேஜ்மெண்ட்டுக்கு என்ன சம்மந்தம்னு தெரியல. சொன்னது குரு, அப்பா இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொண்டு வந்து சேர்த்துருக்கிறாரு. எதுவாக இருந்தாலும் குரு அதுக்கு ஒரு ஆன்சர் வச்சிருப்பாரு. சரி, இவன் போய் உட்காந்துட்டான் காட்டில். ஒரு வாரமாக உட்காடுறான். அவன் கேட்குற சவுண்டெல்லாம் மனசுக்குள்ளே வச்சுக்கிறான், இதெல்லாம் போய் குரு கிட்ட சொல்லணும் அப்படின்னு. இனிமேல் புதுசாக ஒன்றும் கேட்கலன்னு தோணும் போது திரும்பி வரான். குரு கிட்ட பார்த்து, நான் சொன்னேன், நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் போய் அந்த ஆக்டிவிட்டியெல்லாம் பண்ணிட்டு வந்தேன். சரிப்பா, நீ என்னென்னலாம் கேட்டேன் அப்படின்னு. அவர் சொல்கிறார், அந்த பையன் சொல்கிறான், பறவைகளோட சத்தம் கேட்டேன், அங்கே இருக்கிற விலங்குகளோட சத்தம் கேட்டேன், நான் இருந்த ஒரு வாரத்தில் மழை எல்லாம் இருந்தது, அதனால் இடி மின்னல் மழையோட சத்தம்லாம் கேட்டேன் அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். இப்போ குரு சொல்கிறாரு, ஓகே, இதெல்லாம் நீ கேட்டிருக்க, ஆனால் இது பத்தாது, நீ என்ன பண்ணுற, திருப்பியும் போ, திருப்பியும் உட்காரு, இது வரைக்கும் கேட்காதது என்ன கேட்டியா அப்படின்னு பார்த்துட்டு வா அப்படின்னு அனுப்புறாரு. இந்த பையன் கன்ஃபியூஸ்டு. இந்த இயற்கையை கேட்குறோம்ல, பறவைகள் சத்தம் இயற்கையை கேட்டுடுறோம், விலங்குகள் சத்தம் கேட்டுடுறோம், இடி மின்னல் அடிச்சதுன்னா கேட்குது, இதை தவிர இவர் என்ன எதிர்பார்க்குறாரு அப்படின்னு இவன் போய் உட்கார்றான். இந்த வாட்டி கொஞ்சம் கான்சியஸாக உட்கார்றான். அதாவது வேற ஏதாவது கேட்குமா அப்படின்ற மாதிரி உட்காந்து செவிகளை வந்து திறந்து உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்கான்.
அப்போது ஃபர்ஸ்ட் டைம் கேட்டதை தவிர புதுசாக சில விஷயங்கள் அவன் காதில் விழுது. அதை அந்த ஐடியாவோட வரான். வந்து குருவை பார்க்குறான். குரு கிட்ட சொல்கிறான், நான் லாஸ்ட் டைம் பார்க்காத சில விஷயங்கள் நான் இப்போ பார்த்தேன், கேட்டேன் அப்படின்னு. சரி சொல்லுப்பா, என்ன கேட்டேன் அப்படின்னு. அந்த தேனி கூட்டம் இருக்குல்ல, அது வந்து ஒரு ரொம்ப தூரத்தில் ஒரு மரத்தில் பார்த்தேன். அந்த தேனீக்களுடைய சவுண்டு எனக்கு ரொம்ப தூரத்துல இருந்து கூட என்னால் கேட்க முடிஞ்சுது. அதே மாதிரி நான் உட்கார்ந்துருந்த இடத்துல இருந்து தள்ளி ஒரு கிலோமீட்டர் தள்ளி தான் ஒரு நீரோடை இருக்கு போல இருக்கு. அங்கே நீரோடையில நீர் விழுது இல்லை, அந்த சவுண்டு நான் கேட்டேன். இது ரெண்டும் என் பக்கத்தில் இல்லை, ஆனால் ரொம்ப தூரத்தில் இருக்கு. ஆனால் ரொம்ப தூரத்தில் இருந்தாலும் நான் இந்த சவுண்டெல்லாம் அப்சர்வ் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு சொல்கிறான். இந்த பையன் என்ன நினச்சிட்டான்னா, இயற்கை பக்கத்தில் இருக்கும்போது காதில் விழுற விஷயங்கள் மட்டும் சொன்னால் குரு கன்வின்ஸ் இல்லை போலுக்குது, தூரத்துலேருந்து ஏதாவது நாலு சவுண்டு ஊந்துதுன்னா அதுதான் எதிர்பார்க்குறார் போலுக்குதுன்றதால தான் இதெல்லாம் சொல்கிறான். குரு சொல்றாரு, பரவாயில்லப்பா, நீ கொஞ்சம் முன்னேறி இருக்க, திரும்பியும் காட்டில் போய் உட்காரு, இப்போ நீ என்ன அப்சர்வ் பண்றான்னு வந்து கேட்டுட்டு வந்து சொல்லு அப்படின்றாரு. இவன் டோட்டலாக கன்ஃபியூஸ் ஆயிட்டான். என்னதான் இவர் எதிர்பார்க்குறாரு? சரி சொல்லிட்டாரு, போய் உட்காந்துட்டான். வேற எதுவும் சொல்ல முடியாது, நான் பண்ண மாட்டேன்னு சொல்ல முடியாது. இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க அப்பா கொண்டு வந்து விட்டதுனால சொல்றது குரு. நேராக போய் உட்காந்துட்டான். இப்போ அவன் மெடிடேட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா சும்மா தான் உட்காந்துருக்கான், காலம்பு சாயந்தரம் மெடிடேட் பண்ண ஆரம்பிக்கும் போது அவன் வந்து கேட்கறத விட பல விஷயங்கள் உணர்வால புரிய ஆரம்பிச்சிட்டான். அப்படின்னா என்ன, அவன் என்னெல்லாம் உணர்ந்தான்றதெல்லாம் வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு திருப்பி குரு கிட்ட வந்தான். குரு கிட்ட வந்துட்டு சொல்றான், குருவே நான் வந்து இந்த வாட்டி மெடிடேட்டே பண்ண ஆரம்பிச்சிட்டேன், நான் சில விஷயங்கள் உணர்வால புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா. சரி, என்ன உணர்வால புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு. நான் உட்காந்து மெடிடேட் பண்ணும்போது தினசரி பூக்கள் பூக்கும்ல, அந்த பூக்கள் மலரக்கூடிய தருணத்தை வந்து அது மலர்ந்துட்டு இருக்குன்னு எனக்கு தெரியுது, நானே உணர முடிஞ்சுது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த பூவை பார்க்கும்போது நேற்று வரைக்கும் மொட்டா இருந்தது, இன்னைக்கு பூவா மாறி இருந்திருக்கு. அப்போ என்னோட உணர்வும் அதுவும் கரெக்டா மேட்ச் ஆகுது. அதிகாலை அதிகாலையில சூரிய வெளிச்சம் பூமியில படுது, அப்படி படும்போது பூமி வெப்பமயம் ஆகுது அப்படின்றத எனக்கு உணர்வாலேயே நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதிகாலையில வந்து இந்த ராத்திரி ஆனா மஞ்சுன்னு சொல்றோம், பனித்துளிகள்லாம் இந்த புற்கள் மாதிரிலாம் விழும் இல்லையா, காலம்புரை பார்த்தா அது அப்படியே காணாம போயிடும். அது வந்து நம்ம எவாபரேட் ஆகுதுன்னு சொல்றோம், கொஞ்சம் அந்த இதுவும் எடுத்துக்கும், அந்த புல்லும் எடுத்துக்கும் இல்லையா, அந்த புல் வந்து அதை எடுத்துக்குது அப்படின்றத வந்து நான் வந்து உணர்வாலேயே புரிஞ்சுக்கிட்டேன். இதெல்லாம் நான் வந்து இந்த வாட்டி போகும்போது அப்சர்வ் பண்ணது அப்படின்னு குரு கிட்ட அந்த பையன் சொல்றான். இப்போ குரு சொல்றாரு, வெரி குட், இதை தான் நான் எதிர்பார்த்தேன். நீ வந்து இப்போவே உங்க அப்பா கிட்ட போயிடலாம், நீ ராஜ்யம் த எடுத்து பண்றதுக்கு தகுதி ஆயிட்ட அப்படின்னு சொல்றாரு.
இப்போ அந்த பையனுக்கு புரியல, நம்ம என்ன காலடி புதுசாக வந்துச்சு ராஜ்யம் பண்ற அளவுக்கு அப்படின்னு. இப்போ அவனே கேட்குறான், குருவே நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல அப்படின்னு. ஒரு சிறந்த ராஜாவோட இலக்கணம் என்னன்னா, அவர் ராஜ்யம் நடத்துறாரு, அவங்க பிரஜைகள் வந்து எனக்கு இந்த கஷ்டம் இருக்கு, எனக்கு அந்த கஷ்டம் இருக்கு, எனக்கு நிவர்த்தி பண்ணுங்கன்னு வந்து கேட்டு இவர் நிவர்த்தி பண்ணா அவன் சிறந்த ராஜாலாம் ஒன்றும் கிடையாது. அவங்க மக்களுடைய மனநிலை என்னன்றது மக்கள்கிட்ட பேசுறானோ பேசலையோ இவனுக்கு உணர்ந்து அதை அவன் மக்களுக்கு செய்யறவன் தான் ஒரு சிறந்த ராஜாவா இருக்க முடியும். இப்போ நீ வந்து வெறும் அப்சர்வேஷன்லயே அதுல என்ன நடக்குது, இதுக்கு என்ன நடக்குது, அங்க என்ன நடக்குதுன்னு உன்னால இப்போ அப்சர்வ் பண்ண முடிஞ்ச மாதிரி மக்கள் மனசுல என்ன இருக்குன்னு நீ அப்சர்வ் பண்ற அளவுக்கு சக்தி உனக்கு வந்திருக்கு. இது நீ டே டு டே ப்ராக்டிஸ்ல கொண்டு வந்துட்டேன்னா ஒரு சிறந்த ராஜாவா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அது நீ இப்ப தகுதி அடைஞ்சிருக்கிற, அதனால நல்லபடியா போயிட்டு நல்லபடியா ராஜ்யம் பண்ணு அப்படின்னு சொல்லி வாழ்த்தி பையனை அனுப்பி வைக்கிறார். ஓகே, இதுல இருந்து நம்ம என்ன எடுத்துக்கலாம்? இப்போ யாரெல்லாம் சேவையில் இருக்காங்களோ, அது கம்பெனிலையா இருக்கட்டும், இல்லாட்டி ராஜயோக சேவையா இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும், அதுல ஆத்மாக்களுக்கு என்னெல்லாம் தேவை, யாருக்கு என்ன தேவைன்றத அவங்க வந்து சொல்லி கேட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்மளே உணர்ந்து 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 இவங்களுக்கு இது தேவைப்படும், அது அவங்க தேவைப்படும் அப்படின்னு சொல்லி அதை நம்ம கொடுக்க பார்க்கணும். கம்பெனியாக இருந்தாலும் அப்படிதான், ராஜயோக சேவையாக இருந்தாலும் அப்படிதான். புரியுதுங்களா? ஸோ பரமாத்மா கூட வானிலை தான் சொல்றாரு, நீங்கள் நாடி பார்த்து கொடுங்கன்னு சொல்றாருல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறார், நான் இப்போ ராஜயோக செவன் டேஸ் கோர்ஸ் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு சின்ன பையன் வரான்னு வச்சுக்கோங்க, ஒரு பத்து வயசு பையன் வரான்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அவனுக்கு செவன் டேஸ் கோர்ஸ் எடுக்கிறீங்கன்னா விகாரங்கள் அஞ்சு, காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை. நீங்கள் சொல்லும்போது விகாரங்களை ஜெயிக்கணும் மேலோட்டமாக சொல்லிட்டு போனால் போதும். அந்த சின்ன பசங்க கிட்ட வந்து காமத்தை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் பத்து வயசு பையனுக்கு காமம்னு என்னன்னு சொல்லி கொடுத்துட்டு தான் நீங்கள் புரிய வைக்கணும். அவங்க சொல்லாமல் இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். அவனுக்கு என்ன தேவையோ அது கொடுக்கணும், அவ்வளோதான். அதே மாதிரி ஒருத்தர் ரொம்ப வயசான ஒரு இன்னைக்கோ நாளைக்கோ இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு பற்றி மரணம் பற்றியே பேசிடக்கூடாது, செத்துருவ அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தவே கூடாது. ஸோ யுக்தியா பயன்படுத்தணும், சரியா? இதெல்லாம் எப்போ வரும்? அவங்க மனநிலை என்னன்னு உணர்வு உணர்ந்து நீங்கள் எடுக்கணும். பரமாத்மாவே சொல்றாரு, வர்றவங்க கிட்ட வந்து நீங்க ஃபர்ஸ்ட் எழுதி வாங்கிக்கோங்க, நீ எதுக்காக ராஜயோகம் கத்துக்க வந்திருக்கீங்கன்னு எழுதி வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு என்ன தேவையோ அது மாதிரி கொடுங்க. அதனால தான் பரமாத்மா என்ன சொல்றாரு, செவன் டேஸ் கோர்ஸ் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் தான் எடுக்கணும்னு சொல்றாரு. ஒரு கும்பலா பத்து பேருக்கு நீங்க எடுக்கக்கூடாது. ஏன்னா பத்து பேரோட பிரச்சனை வேற வேற, புரியுதுங்களா? ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தராக கொடுக்கும்போது அவரோட பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுன்னா அது மட்டும் நீங்கள் செவன் டேஸ்ல நீங்கள் அட்ரஸ் பண்ணீங்கன்னா அவரும் நல்ல ராஜயோகி ஆவார், அவரும் நல்ல புருஷார்த்தம் பண்ணுவாருன்னு பரமாத்மா சொல்றாரு. ஸோ சேவை பண்றவங்க இந்த மாதிரி காதுல கேட்டாதான் இல்லை, உணர்ந்தே புரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வரணும் அப்படின்றதான் இந்த வீடு கதையோட மாறும். ஓகே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.